ஹே கைஸ், நம்ம லாங் அவைட்டட் SSC GDயோட result வந்துட்டு எல்லோரும் ரொம்ப ஹாப்பியாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பார்க்காதவங்களுக்கு என்னோடய telegram பேஜில் PDF upload பண்ணியிருக்கேன், ஜாயின் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த வீடியோவில் நம்ம ரிசல்ட்டை பற்றி பார்க்க போகிறதில்ல, எவ்வளோ கேண்டிடேட் அவைலபிளாக இருக்கிறாங்க, உங்களோட காம்படிஷன் எந்த லெவலில் இருக்குன்னு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி ஒரு ஷார்ட் ஓவர் வியூவாக நம்மளோட ஆல்ரெடி இருக்கிற வேக்கன்சி, ரிவைஸ்டான வேக்கன்சியை ஒரு ஓவர் வியூவாக பாருங்கள்.
டோட்டல் 1345 வேகன்சி. இதுலேயும் அரௌண்ட் 540 வேகன்சிக்கு மேலே இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. பிஎஸ்எஃப்க்கு 352, சிஐஎஸ்எஃப்க்கு 366. பார்த்தீங்கன்னா தெரியும், இதுலேயும் சிஐஎஸ்எஃப் தான் தமிழ்நாடு வேகன்சிலையும் சிஐஎஸ்எஃப்க்கு அதிகமான சீட்ஸ் அலோகேட் பண்ணியிருக்காங்க. சிஆர்பிஎஃப்க்கு 301 நல்ல வேகன்சிஸ், முன்னாடி இருந்ததோட நல்லா இன்க்ரீஸ் ஆயிருக்கு சிஆர்பிஎஃப்க்கு. எஸ்எஸ்பிக்கு 71, ஐடிபிபிக்கு 92 அண்ட் ஏஆருக்கு 84, which is double the first vacancies. Total 1345 vacancies மேல் கேண்டிடேட்ஸ்க்கு ரிவைஸ் பண்ணி வேகன்சி இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு டோட்டல் 181 வேகன்சி கொடுத்துருக்காங்க. அரௌண்ட் 70 வேகன்சிஸ் கூடி இருக்குது. ஸோ பிஎஸ்எஃப்க்கு 65, சிஐஎஸ்எஃப்க்கு 67, சிஆர்பிஎஃப்க்கு 5, ரொம்ப டிஃப்ரென்ஸ் இல்லை. எஸ்எஸ்பிக்கு 8, அதே வேகன்சி தான் முன்னாடி இருந்தது. அண்ட் ஐடிபிபிக்கு 34, ஏஆருக்கும் எந்த டிஃப்ரென்ஸ் இல்லை, ரெண்டே ரெண்டு வேகன்சி ஃபார் ஃபீமேல். டோட்டல் 181 வேகன்சிஸ் ஃபீமேலுக்கு ரிவைஸ் பண்ணி இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க.
ஓகே, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம வந்து எவ்வளோ வேக்கன்சிஸ் அவைலபிளாக இருக்குது அகேன்ஸ்ட் நம்ம கொடுத்த ரிவைஸ்டு வேகன்சிஸ்லன்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு இஎஸ்எம் எக்ஸ் சர்வீஸ்மேன் கோட்டாவில் வந்து நமக்கு வந்து ஓவரால் வேகன்சிஸ்லேருந்து 10% வந்து எக்ஸ் சர்வீஸ்மேன் கோட்டாக்கு போகும். ஸோ அவங்க வந்து டோட்டல் 15 பேர் தான் அவைலபிளாக இருக்காங்க. இந்த 15 பேருமே வந்து ஃபிசிக்கல் கிளியர் பண்ணாங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு 100% ஜாப் இருக்குது. அண்ட் இடபிள்யூஎஸில் பார்ப்போம். இடபிள்யூஎஸில் நமக்கு கொடுத்துருந்த வேகன்சிஸ் என்னென்னா 293 வேகன்சிஸ் நமக்கு கொடுத்துருந்தாங்க. ஸோ 293இல் நம்ம கேண்டிடேட் அவைலபிளாக என்ன இருக்கிறாங்கன்னா 165 பேர் தான் இருக்கிறாங்க. ஸோ இந்த 165 பேருமே கிளியர் பண்ணாங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஜாப்பு கிடைக்கும். ஓகே, தென் நம்ம இம்பார்ட்டன்ட் ஓபிசிக்கு வரும். ஓபிசி கேண்டிடேட், ஓபிசிக்கு டோட்டல் நமக்கு வேகன்சிஸில் ரிவைஸில் எவ்வளோ கொடுத்துருந்தாங்கன்னா 314 வேகன்சிஸ் கொடுத்துருந்தாங்க. ஸோ இன்ட்டு 8 டைம்ஸ் எடுத்திருக்காங்க. 314 இன்ட்டு 8 வந்து உங்களுக்கு 2512 வேகன்சிஸ், 12 கேண்டிடேட் அவைலபிளாக இருக்காங்க மேல் கேட்டகரியில். அண்ட் எஸ்சிக்கு பார்ப்போம். எஸ்சிக்கு பார்த்தீங்கன்னா டோட்டல் உங்களுக்கு 223 வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவும் சேம் தான், 223 இன்ட்டு 8, 8 1:8 ரேஷியோவில் எடுத்துருக்காங்க. ஒரு போஸ்ட்டுக்கு 8 பேர் ஃபிசிக்கல் கூப்பிடுவாங்க. அண்ட் எஸ்டிக்கு பார்ப்போம். எஸ்டிக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 12 வேகன்சிஸ், இதுவும் சேம் தான், இன்ட்டு 8, 8 ரேஷியோவில் எடுத்துருக்குறாங்க. அண்ட் ஜென்ரல் கேட்டகரிக்கு டோட்டல் நம்ம கொடுத்துருந்த வேகன்சிஸ் என்னென்னா 503 வேகன்சிஸ் கொடுத்துருந்தாங்க. இதுவும் 8 டைம்ஸ் எடுத்துருக்காங்க. டோட்டலாக நம்ம 1345 வேகன்சிக்கு அவைலபிளாக இருக்கிறாங்க கேண்டிடேட்ஸ். 8581 கேண்டிடேட்ஸ் வந்து அவைலபிளாக இருக்காங்க மேல்.
லைக்வைஸ் நம்ம ஃபீமேல் கேண்டிடேட்ஸ்க்கு பார்ப்போம், அவைலபிள் கேண்டிடேட்ஸ் எவ்வளோ இருக்காங்கன்ட்டு. இடபிள்யூஎஸ்க்கு நம்ம கொடுத்துருந்த வேகன்சிஸில் இடபிள்யூஎஸோட வேகன்சிஸ் என்னென்னா 38. 38க்கு நமக்கு டோட்டல் 26 பேர் தான் இருக்கிறாங்க. ஓபிசிக்கு பார்த்தீங்கன்னா டோட்டல் 40 பேர் கொடுத்துருந்தாங்க வேகன்சிஸில், ரிவைஸ்ட் வேகன்சிஸில். இன்ட்டு 8 டைம்ஸ் போட்டிங்கன்னா உங்களுக்கு 320 பேர் கரெக்டாக அவைலபிளாக இருக்குங்க 8 ரேஷியோவில். அண்ட் எஸ்சி கேண்டிடேட்ஸும் சேம் வைஸ் தான், 36 வந்து நமக்கு கொடுத்துருந்தாங்க. அவங்களும் 8 போட்டிங்கன்னா உங்களுக்கு 8 ரேஷியோவில் 288 கேண்டிடேட் அவைலபிளாக இருக்கிறாங்க. அண்ட் ஜென்ரல் கேட்டகரியில் வந்து டோட்டல் 67. இதுவும் நம்ம 8 ரேஷியோவில் போட்டிங்கன்னா 536 கேண்டிடேட்ஸ் இப்போ அவைலபிளாக இருக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா டோட்டலாக நமக்கு ரிவைஸ்ட் வேகன்சியில் 181 வேகன்சிஸ் கொடுத்துருந்தாங்க. இப்போ நமக்கு டோட்டலாக கேண்டிடேட் எவ்வளோ அவைலபிளாக இருக்காங்கன்னா ரஃப்லி 1170 கேண்டிடேட் இருக்காங்க. நம்ம சிபிஓவில் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி நிறைய பேர் ஆப்சென்ட் ஆவாங்க. பட் SSC GDயில் எல்லாருமே வர பார்ப்பாங்க. ஸோ நீங்கள் நல்லாவே இது வரைக்கும் நீங்கள் ஒழுங்காக ப்ராக்டிஸ் பண்ணலன்னா நல்லாவே ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஏன்னா ப்ராக்டிஸ் பண்ணால் மட்டும்தான் உங்களால் கிளியர் பண்ண முடியும். இவ்வளோ லேட் ஆல்ரெடி வந்துருக்குது. இன்னும் ஃபிசிக்கல் டேட்டும் சீக்கிரமே வந்துடும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஏன்னா ஃபிசிக்கலுக்குள்ளே எல்லா ப்ராசஸுமே வந்து கம்ப்ளீட் ஆகிட்டு ஆல்மோஸ்ட். அண்ட் பொண்ணுங்களுக்கு என்னென்னா என்னோடய பெரிய அட்வைஸ் என்னென்னா, நீங்கள் ஃபிசிக்கலாக ஈஸியாக எடுக்காதீங்க. ஃபிசிக்கல் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் மார்க் வச்சிருந்தாலும் பரவாயில்ல, ஃபிசிக்கல் வந்து நீங்கள் கண்டிப்பாக நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஏன்னா என்னோடய பர்சனலாக நான் போய் எக்ஸ்பீரியன்ஸில் சொல்கிறேன், பொண்ணுங்களோட ஃபிசிக்கல் எப்படி இருக்குன்னா ரொம்பவே லெத்தர்ஜியாக வருவாங்க நிறைய பேர் ப்ராக்டிஸ் பண்ணாமல். ஸோ நீங்கள் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு 100% நீங்கள் மெடிக்கலில் நீங்கள் என்ன எப்படின்னு தெரியாது, ஆனால் ஃபிசிக்கல் உங்கள் கையில் இருக்குது. என்னோடய தரப்புலேருந்து எல்லாருக்குமே ஆல் the best. Physical நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு ஃபிசிக்கலுக்கான பெஸ்ட்டு ஸ்ட்ராட்டஜி வீடியோவோட நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். Until then stay tuned for next video. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது படிச்சுட்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். ஃபிசிக்கல் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருந்தாங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பாய்.